Hi guys, welcome back to Rathan Rubi couple channel.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்கண்ட வீட்டை கொஞ்சம் மரங்கள் நிற்கிது. ஆனால் அது வந்து ஆன்மீகத்தோடு சம்மந்தப்பட்டது. சில மரங்கள் சில பேர்ட்ட வீட்டை விராது. நீங்கள் எப்படி தான் ட்ரை பண்ணி வச்சிருந்தாலும் கண்டிப்பாக சில பேர்ட்ட வீட்டை விராது. நாங்களும் கஷ்டப்பட்டு தான் அந்த மரங்களை எங்கள்ட வீட்டுக்குள்ளே உண்டாக்கி வச்சிருக்கிறோம்.
எங்களுக்கு அப்படி அந்த மரம் நிக்கிறது நல்ல மண்ணுங்களுக்கு தெரியாது, தானா வந்தது.
தெரியாது. ஆனால் சில பேர் தான் சொல்லிவினோம், எங்கள்ட வீட்டுக்கு வர்ற கொஞ்சம் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸாக்கள் சொல்லிவினோம், அட இந்த மரம் உங்கள்கிட்ட விட்ட நிற்கிதா அப்படின்ட்டா நல்லது, எங்கள்கிட்ட வீட்டை வச்சும் வெறுதே இல்லையடா, என்னன்றா வச்ச நீங்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்குறாங்க.
ஓ ஓ ஆனா அதை நாங்க வைக்கவே இல்லை, தானா வந்து.
சில நேரம் தானாக வளர்ந்துருக்கலாம். அப்படி எங்கள்ட வீட்டை நிற்கக்கூடிய மாதிரியே ஒரு 2-3 மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் வந்து வீட்டை நின்றா நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மரத்தை தான் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த போகிறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட வீட்டையும் இருக்காண்டு முருகா செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டை இருக்கிற நல்ல மரங்கள் இப்படி வீட்டை வச்சா
ஓ என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அதை வேண்டி வைப்போம்.
வேண்டியவே இப்போ நாங்களும் வச்சு வளர்ப்போம் என்ன.
எஸ்,
ரைட், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
முதலாவதா நான் உங்களுக்கு என்ன காட்ட போறேன், செல்வ செழிப்போடு இருப்பதற்காக வெத்தில கொடி. இந்த வெத்தில கொடி அநேகமான வீட்டுல எல்லா வீட்டையும் இருக்கும்.
இருக்கும் பொதுவாக
வெத்திலைய வந்து லக்ஷ்மி என்று சொல்றவே, அதை அழிய விடாம பார்க்கணும். அப்ப நாங்கள் அப்பா நடுவில் தண்ணி ஊத்துறவ நல்ல செழிப்பா இருக்கு. கடைக்கெல்லாம் கொடுக்குறாங்க நாங்க.
பொதுவாக இந்த வெத்தில வந்து எல்லாட்ட வீடுகளையும் பெறக்கூடியதான். அது நிறைய வீட்டை நாங்கள் பார்த்துருக்குறோம். சாதாரணமாக நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் எல்லா வீடுகளையும் பெறக்கூடியதான் வெத்தில. எல்லாரும் வீட்டை வைக்கணும், கண்டிப்பாக வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல அதிர்ஷ்டம் கூட சொல்லிவினோம்.
லக்ஷ்மி.
கடையில் வேண்டதை விட வீட்டில் வச்சு நீங்கள் அதை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இன்னும் சிறப்பு. நீங்கள் முழுக்க ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததா அதுக்கு பக்கத்திலேயே இருக்குது. சொல்லும் பாப்போம் பையனுக்கு இயேசு என்ற புள்ள.
ம் சரி. என்னது
இது என்ன மரம்னு சொல்லுங்க பாப்போம்.
இது? இது என்ன மரம்?
சொல்லும் பாப்போம். தேசி மரம்.
தேசி.
யா, இது ஃபுல்லா காய்தான்.
ஆ ஓ, பொதுவாக தேசியும் வீட்டை வைக்கக்கூடிய மரங்கள்லாம்.
இந்த வெயில் காலத்துல தேசி ரொம்ப விலை குறைய போகுதோ அப்பதான் இந்த தேசி மரம் காய்க்கும்.
இப்போ என்ன விலை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
குறைஞ்சிருக்கு, ஆனா நிறைய காய்ச்சிருக்கு.
இப்போ குறைஞ்சிருக்கா, காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்குது.
உள்ளுக்கு போனீங்கன்னா மரம் ஃபுல்லா காய்தான்.
ம் உங்களோட வீட்டு தோட்டத்தில் முக்கியமாக தேசியும் பையங்கோ நிறைய காய் காய்க்கும்.
அடுத்ததாக எங்கட வீட்டுல இல்ல தேசியும் சமய சைவாக்கள் கூட பயன்படுத்துறவே தேசி காய் கோயிலுக்கு.
ஓ, தேசியில் தேசிக்காய் ஓ கோயிலுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், வீட்டில் பயன்படுத்துகிற நல்லது. அதுவும் அதிர்ஷ்டம்தான். மற்ற திருப்பி அந்த முருக்க மரம்,
முருக்க மரம் என்ன தெரியா
முருக்க மரம் வந்து நிறைய சக்தி வாங்கியது. முருக்கம் இடையில இருந்து காம்புல இருந்து முருக்கம் காயிலிருந்து எல்லாமே மருத்துவங்கள், பூவில இருந்து எல்லாம் மருத்துவங்கள்ல. எங்கிட்ட விட்ட கொஞ்சம் நிற்கிது. நாங்கள்
நாங்க ஒலிவ மரம் காட்டுவோம் பாரு.
பாரு இதை காட்டிட்டு இது முக்கியம் இல்லை.
ஓகே,
என்ன சொல்கிறவில்லை, என்ன சொல்கிறவ? முருங்கை நட்டது வெறுங்க, முருங்கை நட்டவர்கள் வெறுங்கையோட போக மாட்டோம்னு சொல்கிறவ. அப்படி உங்க வராது இந்த முருங்கை மரம் வீட்டை நின்னீங்கன்னு சொன்னா.
ரைட், அடுத்து என்ன சொன்னீங்க?
அடுத்தது நாங்கள் இந்த srilankaவிலேயே இந்த மரம் இருக்கோ தெரியாதா, நான் அது எங்கட விட்டு இருக்குது.
இந்த மணி பிளான்ட்டை காட்டுவோம்
மணிப்புலாம் காட்டிட்டேன்.
எப்போ?
அப்போ முதல் காட்டினோம்.
ஆ ரைட். இப்போ அடுத்து என்ன சொன்னீங்க?
ஒலிவ மரம். ஒலிவ மரம் எங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்தது.
அது இங்கே இல்லையே, காய்க்காது.
srilankaவில பெருசா இருக்கோ இருக்கும், ஆனா எங்களை விட்டு நிக்குது. ஆனா அது காய்க்கே இல்லை.
ஐயாவும் தள்ளி
இப்ப நாங்கள் உங்களுக்கு காட்ட போறது என்னவென்றால்,
இந்த துளசியை காட்டிட்டு போம்.
இதுதான். இது துளசி இல்ல பைத்தன், இது கற்பூரவல்லி.
துளசியானது
இது துளசியா?
இதான் துளசி.
எனக்கு தெரியா,
துளசி தெரியான்னு சொன்னால் கமெண்ட்ஸில் போடுவாங்க உங்களுக்கு.
எனக்கு உண்மையாவே துளசி தெரியாது. தெரியாத தெரியாதுன்னு சொல்லணும். துளசி தெரியாது. அப்ப இதா கற்பூரவல்லி.
கற்பூரவள்ளி என்றது இதுதான்.
நான் இதைத்தான் துளசி என்று இவளை நான் நினைச்சு கொண்டேன்.
பார்த்தீங்களா? இதுதான் கற்பூரவள்ளி. நான் அதிகமாக பயன்படுத்துறது என்னென்னு சொன்னால் எனக்கு தடிமன். அப்புறம் நான் ஒரு முறையும் கற்பூரவள்ளி 2-3 எடுத்து சாப்பிட்டு கொண்டு போகிறேன் நான். அதனால் கற்பூரவள்ளியும் நான் தெரியும். நிறைய பேர் வீட்டை வச்சிருக்கணும், பழக்கினோம், நல்லது. எல்லாருக்கும் தெரியும் தானே எல்லாருக்கும். நான் ரோஹினாக்கு மட்டும் தான் தெரியான்னு சொல்லுது. பாப்போம். ரோஹினா, என்ன மரத்தை பற்றி சொல்லணும்?
ஓ, அங்க இருந்த மணி பிளான்ட் மாதிரி தான் நாங்க முன்னுக்கும் வச்சுக்கிறோம். இதுவும் மணி பிளான்ட் தான். இதுவும் நல்லது, அழகுக்காகவும் வச்சிருக்கலாம், அந்த செல்வம் சேரணுன்றதுக்காண்டி நினைக்கிறேன். அதை விட இந்த மரத்தை பார்த்து தான் எல்லாரும் கூட சொல்றேன். ஆனா எங்களுக்கு இந்த மரத்தின் உண்மையான கதை என்னன்னு தெரியாது. ஆனா பைதனுடைய அக்கா இருக்கா வீட்டை வேற சொன்னவா, இது வந்து பால் வேம்பு, இது முன்னுக்கு நிக்கிறது சரியான ஒரு அதிர்ஷ்டம், இது ஒருத்தர் இடத்துலயும் பெருசா வராது. ஆனா இது நாங்க வீடு கட்டைக்கு முதலே இந்த வீட்டை நிக்குது. முதலே இந்த மரம் நிக்க தான் நாங்க வீட்டுக்கே வீடு வேண்டும். ஸோ இந்த மரம் உங்களுக்கு லக் என்ன பால் வேம்புன்னு சொல்றது.
லாக்
நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இது லக்கோ லக் இல்லையோன்னு கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு தெரியாது.
அப்படியே அந்த இலையை நான் காட்டிக்கொள்கிறேன். இலையை எப்படி இருக்க மாட்டேன் பாருங்க.
ஓ, இது ஒரு வித்தியாசம், நல்ல வடிவில்லை.
இதான அந்த இலை.
வேப்ப மரம் தான், வேப்ப மரத்தின் ஒரு இது வகதா பால் வேம்பு.
இப்போ தான் கிட்ட நாங்கள் கொப்பு கொஞ்சம் குறைச்சினாங்க.
வெட்டினாங்களோ, நல்ல பெரிய மரமா இருந்தது. கீழே புடுங்கி நீரண்டா காட்டலாம் பைத்தர்.
இல்லை யாரும் அந்த கொப்பையை முறிப்பான்.
இல்ல ஒரு இலைய
சூம் பண்ணி காட்டுவான். ஓகே, சூம் பண்ண தெரியுது, கிளியராக இருக்கு.
இந்தா, இதான் இலை, இப்படித்தான் இருக்கும் இல்ல. இது வேப்ப மரத்தின் ஒரு வகை, பால் வேம்புன்னு சொல்றது.
அதான் பால் வேணும்னு சொல்கிறவ. இலை இப்படி தான் இருக்கும்.
அது வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிது நல்லதுன்னு சொல்கிறவ. நாங்கள் வைக்கல, ஆனால் மரம் நிற்கிது அதிர்ஷ்டம்னு சொல்கிறவ நல்லதானே என்ன?
அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது ஒலிவ மரம். ஒலிவ மரம் என்றது வந்து அப்படி இல்லை, இலங்கையில இல்லை.
இலங்கையிலேயே முதல் முறை அப்படி சொல்லணும்.
இது வந்து கூட எங்கட பைபிள்ல கூட இந்த மரம் இருக்குது. ஏன்னா வந்து ஆண்டவர் வந்து ஒலிவ மரத்துக்கு அன்று ஒலிவ மரத்துக்கு கீழே தான் வந்து நிறைய ஜெபங்கள் செய்து அற்புதங்களை நிகழ்த்தினவர் என்று பைபிள்ல இருக்குது. அதால வந்து வேதத்தை பைபிளை வாசிக்கிறார்களுக்கு வந்து இது ஒரு ஆசீர்வாதமான மரம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு இத்தாலி நாட்டுல இருந்து தான் வந்தது. ஆனா இது வந்து ஒரு 4 வருஷம், 3 வருஷம் இருக்கும்.
ஓ,
ஓ, 3 வருஷம். 3 வருஷம் இந்த கண்டு நிறைய பெருசா வளரும். ஆனா காய் காய்க்காது. ஒலிவ மரம் காய்க்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனா எங்கட அந்த ஏன்டா வேற மரங்கள் இல்லைத்தானே.
இது காய்க்கல் என்ன?
அப்ப என்னன்னு சொல்லி தெரியல எங்களுக்கு. காய் காய்க்க இல்லை இன்னும். ஆனா நல்ல கூடாரமா வரும், குளிர்மையா இருக்கும். நல்ல இலையும் வந்து வடிவு.
இது அந்த குளிர் நாட்டில் இருக்கிறதானே?
இத்தாலியில இருந்துதான் வந்தது.
ஓ, அங்கே இருக்கிறதா. ஆனால் இங்கே வந்து வெப்ப வலயம், வெப்ப நாடுன்றபடியால் காய்க்கையில் போடுறாங்க. ஆனால் மரம் நல்ல செழிப்பாக இருக்குது.
வேற இடத்துல இருந்து வெளிநாட்டு ஆட்கள் எங்கட வீட்டை வந்தது. அவ இந்த மரத்தை பார்த்துட்டு சரியான சந்தோஷப்பட்டு, ஐயோ ஒலிவ மரத்தை வச்சிருக்கிறீங்களா நீங்கள், உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் சொன்னவே. ஆனா எங்களுக்கு தெரியாது, நாங்க சும்மா அவே கொண்டு வந்தோம், சும்மா நட்டு விடுவோம் என்று தான் நட்டது. சித்தி தான் கொண்டு வந்த வாங்கட. அப்ப நல்லா இருக்கு, நல்ல சந்தோஷமா இருந்தது அவே அப்படி சொல்லிக்க.
ம்.
சந்தோஷம் தான் என்னென்றாலும்.
ஓ, அதான்
அடுத்த வேற என்ன இவ்வளவு தானே இங்க. இன்னொன்று காட்டணும் பைத்த வேற, அது நான் காசுக்கு வேண்டுனேன்
என்ன? ஆ.
200 ரூபாயோ என்னமோ. இதுதான் அந்த கண்டு. இங்க வாங்க, இது பேர் தெரியாது.
ம்.
இது வந்து இப்ப கடையில எல்லா பூங்கா மரம் விற்கிற கடையிலையும் இருக்கும், நீங்களும் வேண்டலாம்.
ம்.
ஆனா என்ன செய்யணும்டா, இதுல ஒரு நாணம் இருக்காம்.
ம்.
வேண்டும் போது எண்ணாம நீங்க வேண்டணும். அப்படி வேண்டிக் கொண்டு வந்து வீட்டை நீங்க எண்ணும் போது 21 இலை இருக்கணுமா.
21 9?
9 21ப்பா? 9 இலை, சாரி 9 இலையாப்பா? ஒற்றை ஏதோ 7 9 ஒற்றை பட்டுல இருக்கணும். ஒற்றை எண்ணுல அந்த இலை இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்றவே. நான் அது வேண்டினான், இப்ப நல்ல பெருசா வளர்ந்துச்சு. அதுவும் இதுல இருந்துதான் அதையும் பட்டி வச்சு நாங்கள். அதுவும் ஒரே மரம்.
அதுவும் இது முறை மரமா?
இதுண்ட ஒரு தண்டை வெட்டி தான் நான் தான் வச்சேன். நான் இங்க வேற அதுவும் வளர்ந்துச்சு.
இப்ப இன்னொரு சின்னனும் வச்சிருக்கிறேன். இது நிக்கிறதும் காசு மற்ற செல்வம் சந்தோஷம் எல்லாம் வரும்.
ம். என்ன விலைக்கு வேணுங்க அந்த கண்டு?
இது ஒரு 200 ரூபா அப்படி தானேப்பா. நானும் அப்பா தான் போனா 200 ரூபாய் தான் இருக்கு.
ம்.
அப்பா அங்கே போறாரு. எங்க துளைக்கோ? ஓஹோ,
கேட்டுட்டு வந்துட்டு
ஏறி உட்காரு.
உங்களோட கீழே ருவினா ருவினா உண்ட ஃப்ரெண்ட்ஸாக நிற்கணும்.
யா, அது பாவம், அதுக்கு வருத்தம் வந்துச்சு. நான் தண்ணி வைக்க மறந்து போனேன்.
வேற இந்த மரம் நிற்குது
நல்லா இருக்கு.
என்ன?
நான் தான் பார்த்தேன், நல்லா இருக்கு. இந்த கண்டு நாங்களும் வைக்கணும்.
ஓ, இது என்ன கண்டு தெரியாம வைப்பீங்க?
இது உங்களோட விட நிக்குது. இந்தா நல்லா இருக்கு. அதைத்தான் வச்சிருக்கீங்க நம்ம வேணும்.
ஓ, என்ன சாடிக்கா நிற்குது என்ன?
இது நான் ஆஃபீஸ்ல இருந்து கொண்டு வந்த கண்டு.
இப்போ இந்த மரம் ஒன்று இருக்குல்ல, இதை பற்றி சொல்லுங்க.
ஆனா வேற நல்ல நல்ல கலர்ல இருக்கு.
எது?
தேமா மரம்.
ஏமா பூ.
இது என்ன மரம்?
இது மஞ்சள் பூ.
மஞ்சள் பூ. நொச்சி நொச்சி என்று சொல்றாங்க. நொச்சி
ம். இப்படி நிறைய பூ வகை இருக்குது. அந்த நாவல் பூவும் இருக்குது தெரியுமா? கிருஷ்ணனுக்கு வைக்கிறேன்னு சொல்கிறவ ஊதா கலரில் இருக்கும்
தெரியாது. கிருஷ்ணருக்கோ?
கிருஷ்ணருக்கு வைக்கிறது.
அதான் கிருஷ்ணர் நாவக்கலரா
முதல்ல அங்கே வீட்டை நாங்கள் கேட்கணுன்றது மரம்
உள்ளுக்கு வேற ஆக்கள் சிரிக்க. இந்த மரம் ஒரு விதமா வளருது என்ன பைத்தன்.
எது? ஓ,
சரி, நாங்கள் இத்துடன் இந்த காணொளியை முடித்துக் கொள்கிறோம்.
இந்த வீடியோ எப்படி இருந்தேன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க
ஓ, உங்களோட மரம் இருக்குண்டு கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப நாங்க சொன்னது மரம் பிள்ளையண்டா, இந்த மரம் முக்கியமா லக்கோ லக் இல்லையோ என்று முக்கியமா சொல்லுங்க.
என்றதான் சொல்லுங்க. நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிற விடயம் இதுதான். இப்போ எங்கள்கிட்ட வீட்டில் இருக்கிற மரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி உங்களோட வீட்டிலேயும் என்னென்ன மரங்கள் இருந்தால் நல்லதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் சொல்லுங்க. நாங்களும் எங்கள்கிட்ட வீட்டில் இருக்க வேண்டி வச்சு பார்ப்போம்.
ஓ, சில பேர் வந்து பார்த்தா கத்தாழை வைக்கிறவே முன்னுக்கு, கத்தாழையோ என்ன கள்ளி வைக்கிறவே நாவூருக்கு.
கள்ளி கள்ளி
ஆனா அது நாங்க வைக்கிறேல.
இருந்தது முந்தி, ஆனா பழுதா போச்சு.
தான் வைக்கணும்.
மேல வைக்கிறேன், வீட்டுக்கு மேல.
ஓ ஓ அந்த இப்போ மேல் இருக்குதானே, அந்த மேல் பிளாட்டுக்கு மேலே ஒரு இது கட்டியிருக்கிறேன் தானே, இது என்ன சொல்கிறது, அது
என்ன சில வீட்டுக்கு மேல நிக்கிற குந்து.
குந்து இல்லை, அந்த பிளாட்டுக்கு மேலே கட்டியிருக்கிறத வந்து என்னன்னு சொல்கிறது, அதுக்கு மேலே வைக்கிறதா, அதுக்கு மேலே அந்த இப்படியான மரங்கள் வைக்கிறது, டிசைன்களுக்கு மேலே வைக்கிறது.
அப்ப டிசைன் கல்லுக்கு மேல வை.
என்ன சொல்ற, வறட்சியை தாங்கக்கூடிய மரங்கள் தானே கள்ளி.
ஓ, அது கள்ளி நாவுருக்குன்னு சொல்லிட்டு வைக்கிறவே.
ஓ கள்ளி கள்ளி மரம் மாதிரி முதல் வேலிகளுக்கு நடுறது அந்த கள்ளிகள். ஏதாவது வெளியிருந்து ஏதாவது
முள் இருக்கும், விஷ பூச்சியல் வராது,
ஏதாவது பாம்புகள், பறவைகள், பூச்சிகள் அப்படி ஏதாவதுங்கிற
இதுக்குள்ள வராம இருக்கணும்.
வளவுக்குள்ள விராம இருக்கணும் உடனே
ஆனா எங்கட விட்ட ஒரு விசித்திரமான உயிரினம் வர, அது அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு நேரடியா காட்டுறேன், சரியோ?
அது எப்படி கண்டிப்பா வேறும்
வேற ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்க வாரது,
ஒன்னாலும்.
ஒவ்வொரு நாளும் சாப்பிட வாரது. ஆனா அது வீட்டுல வளர்க்கக்கூடிய மிருகம் இல்ல, காட்டுல நிக்கக்கூடியது.
அட அது
ஆனா எங்களை விட்டு வரும்,
அதை எங்களை பார்க்க வர்றையில.
அது சாப்பிட வாரது.
சரி, அதை என்னன்னு தான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.
அடுத்த வீடியோ மறக்காம பாருங்கோ. அதுல நான் என்ன மிருகம் உங்களுக்கு சொல்லுவேன். பாம்பு இல்லை, ஆனா அவன் பாம்பு இல்லை, நான் இல்லை, வித்தியாசம்.
சரி, பாய்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். எங்கட வீடியோ இப்போ ஓடுதே இல்லை, ப்ளீஸ் பாருங்க.